வணக்கம் நண்பர்களே. பொதுவாக குரு பெயர்ச்சி நடந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு சார் யூடியூப்ல நிறைய ஜோதிடர்கள் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க சார், பட் எனக்கு எதுவுமே நடக்கலை சார், ஏன் சார் இப்படி அப்படின்னு நிறைய பேர் கேள்விகள் கேட்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்லாமே வந்துட்டு ஒரு பொதுவான பலன்கள் தான். அது உங்களுக்கு நடக்கிறது வந்துட்டு உங்க சுய ஜாதகத்துல குரு பகவான் எங்க இருக்காரு, குரு பகவான் பெயர்ச்சி ஆகிற இடத்துல எந்த கிரகங்கள் இருக்குது, அது உங்களுக்கு என்னென்ன கொடுக்க போகுதுங்கிற பொறுத்து தான் வந்துட்டு ஒருத்தருக்கு கூடுதலாகவும் இன்னொருத்தருக்கு குறைவாகவும் பலன்கள் நடக்குது. ஸோ இது ஒரு பேசிக்கான கான்செப்ட். இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டாதான் உங்களுக்கு அவங்க சொல்ற பலன்கள் வந்துட்டு அவங்க என்ன ஆஸ்பெக்ட்ல வந்துட்டு அவங்க யோசிச்சு சொல்றாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். ஸோ பொது பலனையும் உங்களுடைய சுய ஜாதகத்தையும் உங்கள் வாழ்க்கையும் போட்டு குழப்பிக்க வேணாம். ஏன்னா குரு கொடுக்கறத வந்துட்டு கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் உங்களுடைய நடப்பு தசாபுத்தியை பொறுத்து. சரிங்களா? நன்றி.